நீங்க துன்பத்துல இருக்கும்போது நல்ல மனசம் படைத்த மனித ரூபத்தால வந்து தக்க சமயத்துல உங்களுக்கு பணமாகவோ பொன்னாகவோ பொருளாகவோ தக்க சமயத்துல உயிர் காப்பா. சமயத்தில் வந்து புறமுதுகை தட்டி காப்பவள் சமயபுரத்தாள் என்று அவளுக்கு பெயர் படைத்தாள். அப்படி ஒரு அப்பேற்பட்ட ஒரு தேவதை, அர்ப்பணமான தேவதை அந்த அம்மா. தாயும் தந்தையும் சேர்ந்தால் ஒரு உடலை உருவாக்க முடியும், ஆனா உயிரை தெய்வத்தால மட்டும்தான் கொடுக்க முடியும். அதை நல்லா எல்லோரும் உணரணும். நல்லா சிந்திச்சு பாருங்க. 20 ஆண்டு காலம், 15 ஆண்டு காலம், 13, 8, 7ன்னு அத்தனை வருஷம் ஆண் பெண் சேராம இருந்திருப்பாங்களா? சந்தோஷமா இல்லாம இருந்திருப்பாங்களா? இவ ஆலயத்தை தேடி வந்து நம்பிக்கையோட கையேந்தி கண்ணீர் சிந்தி உன் ஆலயத்தை வந்துட்டேன், உன் பாதத்துல நான் சரணடைஞ்சிட்டேன்னு அவ சாப்பிட்ட அந்த ஒரு கைப்பிடி பிரசாதத்தை நம்பிக்கையோட வாங்கி சாப்பிட்டதன் பலன் என்ன? மகனே மகளே, என் ஆலயத்தை நீ தேடி வந்துட்ட, நம்பிக்கையோட கண்ணீரை சிந்திட்ட, என் படையில நீ வாங்கி சாப்பிட்ட, நீ கேட்ட வரத்தை நான் கொடுத்தேன்னு வரம் கொடுக்கறா. அப்ப அந்த ஒரே மாதத்துல கரு தங்குனுச்சு. அப்ப 20 வருஷம் நீங்க சேராத சேர்க்கை இல்ல, வாழாத வாழ்க்கை இல்ல. அந்த ஒரே மாதத்துல எப்படி கரு தங்குனது? அந்த 2 மாதத்துல எப்படி உங்களுக்கு கரு தங்குனது? அந்த 3வது மாதம் எப்படி உங்களுக்கு கரு தங்குனது? எந்த தெய்வத்துக்காக படைக்கிறீங்களோ அந்த தெய்வத்தின் பேரை சொல்லி வந்து இந்த ஆகாரத்தை சாப்பிடுன்னு சொன்னா அந்த தெய்வம் எங்க இருந்தாலும் உங்க இல்லத்தை தேடி வந்து சாப்பிடும். தாராளமாக மனுஷன் நம்மளுக்கே எவ்வளவு ரோசம் வருது, கோவம் வருது, அந்த இடத்த விட்டு நவுந்துருவோம். அப்ப எல்லாம் வல்ல பராபர சக்தி தெய்வம் நம்ம தப்பு செய்யும் போதெல்லாம் மனசாட்சியா பேசும், இது தவறு, இதை செய்யாத நாளைக்கு உனக்கு பிரச்சனை வரும்னு அந்த தெய்வம் சொல்லும். ஆனா அதெல்லாம் நம்ம கேட்கவே மாட்டோம். மனசாட்சி சொல்றத ஒரு நாளாவது நம்ம கேட்டிருந்தோம்னா நம்மளுக்கு எந்த ஒரு குறையுமே இறைவன் தரமாட்டான். ஓம் சக்தி. நம்ம சேலத்து சமயபுர மகமாயி, சமயபுர மகமாயிக்கு திருவாடிப்பூர நன்னாளான இன்று அம்மனுக்கு பச்சை பெயர் மடிகட்டி வளையல் அலங்காரம் செய்து நமக்கு நாம வீட்டுல எப்படி ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு வளைகாப்பு வைபவம் நடத்திக்கோமோ அதே போல அம்பாளுக்கு வளைகாப்பு வைபவம் நடத்தியிருக்கும். ஆடிப்பூர நட்சத்திரத்துக்கு என்ன சிறப்பு சாமி, எதனால அம்பாளுக்கு வளையல் சாத்துறாங்க அப்படின்னு நிறைய பக்தர்கள் கேள்வி கேட்கிறீங்க. இரண்டு விதமாக அம்மாவுடைய கதைகளை சொல்றாங்க. திருவாடி பூரம் என்பது அம்மா பிறந்த நாளாகவும், அதே போல இன்னொரு கதை என்னன்னா சிவனும் பார்வதியும் பூலோகத்தை வந்து அடையும் பொழுது ஒரு பெண், கர்ப்பிணி பெண்ணுக்கு அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்த்து சொந்த பந்தம் எல்லாரும் சேர்ந்து 5 வகையான 7 வகையான சாதங்களை செய்வித்து எல்லாரும் அந்த பெண்ணுக்கு கை நிறைய விலையில அணிவிக்கிறாங்க. அப்போ அந்த பெண்ணுடைய மனசுல யாராலையும் பிறந்த நாள் முதல் காண முடியாத மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் அந்த பெண் அடைஞ்சாலாம். அப்ப பார்வதி தேவிக்கு ஆசை வந்துச்சான். பரமசிவன்ட்ட சொன்னாங்களாம், எனக்கும் இது போல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு அப்படின்னு பரமசிவன் கிட்ட கேட்கும் பொழுது ஆடிப்பூர நட்சத்திரத்தை அன்னைக்கு அவர் வரம் கொடுத்தாராம். இந்த பூவுலகையே சுமைக்கின்ற பரம் ஜோதினி பரம்பரம் தேவைனி, உனக்கு வளைகாப்பு இல்லாமையா? இதோ மக்களோடு மக்களாக ஒரு பெண்ணாக நீ போ, உனக்கு மக்கள் எல்லோரும் சேர்ந்து ஆடிப்பூர நன்னாளான இன்று வளைகாப்பு வைபவம் நடத்துவாங்கன்னு சொல்லி அம்மா தாம் பூவுலகையே ஒரு நாள் மடியில சுமர்ந்து ஒரு ஏழை வாசப்படியில போய் உக்காந்தாளாம். அவங்க வந்து கேட்டாங்களாம், அம்மா உனக்கு என்னம்மா வேணும்? இந்த ஆடி மாதம் எங்க இல்லத்தை தேடி நீ வாசப்படியில உக்காந்துருக்குமா, நீ யாருமா, எங்க இருந்துமா வந்திருக்க அப்படின்னு கேட்கும்போது அந்த அம்மா சொல்றாங்களாம், எனக்கு வளைகாப்பு நடத்திக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்கு, ஒரு மக்களெல்லாம் சேர்ந்து எனக்கு நடக்கணும், ஒரு பெண்ணுக்கு என்ன தேவை அப்படின்னு அவ கேட்டாளாம். அப்போ அந்த மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்களாம், இந்த பொண்ணுக்கு நாம வளைகாப்பு நடத்தி ஆகணும்னு சொல்லி ஆடல் பாடலாக அம்மாவுக்கு கை நிறைய வளையல் சார்த்தி வயிறார அன்னமிட்டு ஆகாரமிட்டு அனுப்பிய நாள் என்பது ஒரு ஐதீகம். அதே போல ஆடி பூரம் நட்சத்திரத்தன்று மகமாயி பிறந்த நட்சத்திரமாக கொண்டாடப்படுகிறது. இரு வகையான கதைகள் கொண்டு அம்மாவை பூஜிக்கிறோம், வழிபாடு செய்கிறோம். அதே போல இந்த ஆடிப்பூர நன்னாளான இன்று எந்த ஆலயத்துக்கு, அம்பாள் ஆலயத்துக்கு நீங்க சென்றாலும் சரி, ரவிக்கு துணி வாங்கிக்கங்க, மஞ்சளாக இருக்கட்டும், சகப்பா இருக்கட்டும், பச்சையா இருக்கட்டும், அதுல தாலி சரடு, மஞ்சள் குங்குமம், நிச்சயமாக தாம்பூலம் இருக்கணும், வெற்றிலை பாக்கு இருக்கணும், அதுல ஒரு கில் பூ இருக்கணும், 4 விலையில தாலி சரடு. மாங்கல்யத்துல எந்த தோஷமா இருந்தாலும் சரி, என் கணவனுக்கு நேரம் சரியில்லை, கிரகம் சரியில்லை, ஜாதகம் சரியில்லை, என் குடும்பத்துக்கு எதுவுமே சரியில்லை, சண்டை சச்சரவாக இருக்கு, மன வருத்தமாக இருக்கு, மன கசப்புகள் குடும்பத்துல நிலவுதுன்னு சொல்ற தம்பதிகள் யாரா இருந்தாலும் சரி, ஆடிப்பூர நன்னாளன் என்று எல்லா அம்மன் ஆலயங்களுக்கும் சென்று உங்களால் முடிந்த வரைக்கும் அம்மனுக்கு படைச்சிட்டு 21 சுமங்கலிகளோ அல்லது 11 சுமங்கலிகளோ இது போல எண்ணிக்கை கணக்காக உங்களால் முடிந்ததை ஒரு கில் பூ இருக்கணும், அதுல தாம்பூலம் நிச்சயமாக இருக்கணும், 4 விலையில இருக்கணும், மஞ்சள் குங்குமம், தாலி சரடை வச்சு எல்லோருக்கும் தானமாக கொடுத்துவாங்க. அப்போ அந்த சுமங்கலியோடு சேர்ந்து உங்க மூதாதைகள் வருவாங்க, உங்க குலதெய்வம் வேடமிட்டு வருவாங்க. நீங்க நம்பிக்கையோட வணங்குகின்ற மகமாயி அந்த கூட்டத்துல ஒருத்தியாக வந்து மடியேந்தி உங்க கையால வாங்கி ஆசைப்படுவா. யார் மூலியமா வருவா? தெய்வம் கலியுகத்துல நேர்ல வந்து உங்களுக்கு காட்சி கொடுக்காது. நீங்க துன்பத்துல இருக்கும்போது நல்ல மனசம் படைத்த மனித ரூபத்தால வந்து தக்க சமயத்துல உங்களுக்கு பணமாகவோ பொன்னாகவோ பொருளாகவோ தக்க சமயத்துல உயிர் காப்பா. அதுவும் இந்த மகமாயி சமயபுர மகமாய்க்கு ஒரு சிறப்பு என்னன்னா, புறம் என்றால் முதுகு. நீங்க துன்பத்துல ஆள்பறித்து கண்ணீர் சிந்தி கையேந்தி நிற்கும் பொழுது உங்க புறமுதுக தட்டி நான் இருக்கேன் அப்படின்னு வந்து உதவுவாளாம். அதுதான் சமயத்தில் வந்து புறமுதுகை தட்டி காப்பவள் சமயபுரத்தாள் என்று அவளுக்கு பெயர் படைத்தாள். அப்படி ஒரு அப்பேற்பட்ட ஒரு தேவதை, அர்ப்பணமான தேவதை அந்த அம்மா. அதே போல நீங்க எந்த அளவுக்கு அவ மேல உயிராகவும் தான் குழந்தையாகவும் தாயாகவும் அவளை வழிபாடு செய்யறீங்களோ, மனமுருகி அவ மேல இருக்க நம்பிக்கை இழக்காம நீங்க வழிபாடு செய்யறீங்களோ, அப்போ உங்களை சோதிச்சு பாப்பா. ஒரு சில பக்தர்கள், சாமி நான் 3 மாசம் கும்பப்பள்ளி சாப்பிட்டேன், 5 மாசம் கும்பப்பள்ளி சாப்பிட்டேன், ஆனா எத்தனையோ ஆண்டுகள் இல்லாதவங்களுக்கு 1 மாசத்துல 3 மாசத்துல 2 மாசத்துல அம்மா கருத்து அக்கா வச்சிருக்காளே, அப்படி நான் என்ன பாவம் செஞ்சேன், ஏன் என் மேல மட்டும் அவ கருணையே காட்ட மாட்டேங்கிறா, ஏன் என் குடும்பத்துக்கு அவ மனமே இறங்க மாட்டேங்கிறான்னு நிறைய பக்தர்கள் என்ன போன் மூலியமாகவும் நேரடியாகவும் கேள்விகணையை தொடுக்கிறீங்க. நான் என்ன பாவ கணக்கு செய்தேன், நீங்க பிறவி கடல்ல என்ன பாவ கணக்கு செய்தீங்க, உங்க முன்னோர்கள் என்ன சாபம் வாங்கினாங்க, என்ன பாவ கணக்கு செஞ்சாங்கன்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, உங்க முன்னோர்கள் என்ன செஞ்சாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. எல்லாமல் அந்த பராபொருள் பரமேஸ்வரி அந்த பத்தினி தெய்வத்துக்கு எல்லாமே தெரியும். எந்தெந்த ஆலயத்திற்கு போய் எந்த யாரு யார் என்ன வரம் வாங்கினங்கிறதும் எல்லாம் விதிக்கப்பட்டதுதான். அதனால அவ மேலுள்ள நம்பிக்கையை இழக்காம எந்த அளவுக்கு அவளை பாதத்துல சரணடைஞ்சு கிடக்குறீங்களோ அந்த அளவுக்கு அவ மனம் இறங்கி வருவா. யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்தை உய்வித்தது அவ, உலக மக்கள் எல்லோரும் அவளோட குழந்தைங்க. அவ குழந்தைங்களை ஒருபோதும் கண்ணீர் சிந்தவோ வேடிக்கை பார்க்கவோ அவ ஆள்பட மாட்டா. எல்லாம் நாம செய்த பிறவி கடன், நம்ம எண்ண ஓட்டத்தின் மூலமா தான் நம்ம கர்ம பலன் அடைகிறோம். நமக்கு நாமே தீங்கு விளைவிச்சுக்கிறோம், நம்ம நாமளே பார்த்துக்கிறோம், நம்மளை நாமளே காப்பாத்திக்கிறோம், நமக்கு நாம தான் எல்லாமே செஞ்சுக்கிறோம். ஆனா தெய்வத்து மேல பழி போட்டுறோம். தெய்வம் எனக்கு வருமானம் கொடுக்கல, செல்வ செழிப்பை கொடுக்கல, எனக்கு குழந்தை வரத்தை கொடுக்கணும், எல்லா பாவத்தையும் பழியும் தெய்வத்து மேல போட்டுட்டு நம்ம அக்கடான்னு உட்காந்துக்கிறோம். நம்மளால ஆக வேண்டியது தெய்வத்துக்கு ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா எல்லாம் அவள் படித்த உயிர், புரியுதுங்களா? அதே போல எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய பதவியில இருக்கிறவங்களா இருக்கட்டும், அவ பாதத்துல நின்று கையேந்தி தான் ஆகணும். அவகிட்ட எல்லோருமே நம்ம எத்தோனுமே பிச்சை கேட்கின்ற குழந்தையாக தான் இன்னமும் இருக்கும். ஏன்னா உலகத்தை படைத்தவ தான் இந்த உலகத்துல பெரிய தாய் அவ. அவளுக்கு நிகர் கோடா கோடி நீ கோடான கோடி வச்சிருக்கலாம். ஆனா கோயிலுக்கு நீ போகும்போது என்ன கேட்ப? கையேந்தி கேட்ப.
இந்த நாம இந்த பூவுலகளை படைச்சது, இந்த உடலை போய் கொடுத்தது நம்ம தாயும் தந்தையும், உயிரை கொடுத்தது மகமாய். டாக்டர் சொல்லுவாங்க, அம்மா எங்களால முடிஞ்ச வரைக்கும் குழந்தைய வெளியே எடுத்துட்டோம், ஆனா உயிரை எங்களால காப்பாற்ற முடியல, அந்த மகமாய் கையில தான் இருக்கு. உடலை நீங்க கொடுத்துட்டீங்க. தாயும் தந்தையும் சேர்ந்தால் ஒரு உடலை உருவாக்க முடியும், ஆனா உயிரை தெய்வத்தால மட்டும்தான் கொடுக்க முடியும். அதை நல்லா எல்லோரும் உணரணும். என்னப்பா நீ கும்ப படையல் கொடுக்கற, ஒரு ஆண் பெண் சேர்றது இயற்கை, சேர்ந்தா குழந்தை வரம் கிடைக்க போகுது, உன் கோயிலுக்கு வந்துதான் குழந்தை வரம் கிடைக்கணுமா நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கீங்க. மனம் புண்படும்படியாக எல்லோரும் பேசியிருக்கீங்க. நல்லா சிந்திச்சு பாருங்க. 20 ஆண்டு காலம், 15 ஆண்டு காலம், 13, 8, 7ன்னு அத்தனை வருஷம் ஆண் பெண் சேராம இருந்திருப்பாங்களா? சந்தோஷமா இல்லாம இருந்திருப்பாங்களா? இவ ஆலயத்தை தேடி வந்து நம்பிக்கையோட கையேந்தி கண்ணீர் சிந்தி உன் ஆலயத்தை வந்துட்டேன், உன் பாதத்துல நான் சரணடைஞ்சிட்டேன்னு அவ சாப்பிட்ட அந்த ஒரு கைப்பிடி பிரசாதத்தை நம்பிக்கையோட வாங்கி சாப்பிட்டதன் பலன் என்ன? மகனே மகளே, என் ஆலயத்தை நீ தேடி வந்துட்ட, நம்பிக்கையோட கண்ணீரை சிந்திட்ட, என் படையில நீ வாங்கி சாப்பிட்ட, நீ கேட்ட வரத்தை நான் கொடுத்தேன்னு வரம் கொடுக்கறா. அப்ப அந்த ஒரே மாதத்துல கரு தங்குனுச்சு. அப்ப 20 வருஷம் நீங்க சேராத சேர்க்கை இல்ல, வாழாத வாழ்க்கை இல்ல. அந்த ஒரே மாதத்துல எப்படி கரு தங்குனது? அந்த 2 மாதத்துல எப்படி உங்களுக்கு கரு தங்குனது? அந்த 3வது மாதம் எப்படி உங்களுக்கு கரு தங்குனது? யாராவது இந்த கேள்விகணையை தொடுக்கிறவங்க ஒரு நாளாவது சிந்திச்சு பார்த்திருப்பீங்களா? சிந்திக்கிறவங்க யாரும் கேள்வி கேட்கறது இல்லை. ஆனா அவளை இன்னமும் நம்பிக்கையோட தொடர்ந்து வந்து 3 மாதம், 5 மாதம், 7 மாதம், 10 மாசம்னு தொடர்ந்து வர நல்ல பக்தர்கள், உண்மையான அவளை நம்புற பக்தர்கள் வந்துகிட்டு தான் இருக்காங்க. ஒரே ஒண்ணுதான் நான் சொல்லுவேன், அதே போல கள்ள வணங்குற மூட நம்பிக்கை நீ பரப்புறன்னு நிறைய பேர் என்ன சொல்றாங்க. இது மூட நம்பிக்கை இல்லை. முன்னோர்கள் வழிபட்ட, முன்னோர்கள் விட்டு சென்ற பொக்கிசத்தை இப்ப நான் உங்களுக்கு மீட்டெடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதானே தவிர இதுல மூட நம்பிக்கை என்பது ஒன்றுமே கிடையாது. சிலை வைக்கிறோம், சிலையாதான் நம்ம செதுக்கிறோம். நீங்க சிலையை செதுக்கி வாங்குற வரைக்கும் அது சிலை, பிரதிஷ்டை பண்ற வரைக்கும் அது சிலை தான். அவருக்கு எப்போ நாம உயிரூட்டி புடவை சாத்தி பூ சாத்தி ஆகாரம் படைச்சி தாயே உன் பேரை சொல்லி நீங்க கூப்பிடுங்க. வீட்டுல படையல் வச்சாலும் சரி, எந்த தெய்வத்துக்காக படைக்கிறீங்களோ அந்த தெய்வத்தின் பேரை சொல்லி வந்து இந்த ஆகாரத்தை சாப்பிடுன்னு சொன்னா அந்த தெய்வம் எங்க இருந்தாலும் உங்க இல்லத்தை தேடி வந்து சாப்பிடும். இப்ப உங்க பேரை சொல்லி கூப்பிட்டாதான் இந்த பொது இடத்துல நீங்க வருவீங்க. இத்தனை பேர் நிக்கிறீங்க, ஒருத்தர் பேரை சொல்லி கூப்பிட்டாதான் இந்த இடத்துல சாமி வரேன்னு சொல்லுவீங்க. அதே போலதான் உங்க குலதெய்வத்தை கூப்பிட்டாலும் சரி, மகமாய கூப்பிட்டாலும் சரி, எந்த தெய்வத்தை கூப்பிட்டாலும் சரி, படையல் வச்சுட்டம்மா அப்படின்னு அந்த பேர் தெய்வத்தோட பேரை சொல்லி கூப்பிடுங்க, உங்க குலதெய்வ பேரை சொல்லி கூப்பிடுங்க. நிச்சயமாக உங்க அன்புக்கும் பாசத்துக்கும் கட்டுப்பட்டு ஓடோடி வந்து அந்த தெய்வம் உங்களுக்கு அருளாசி வழங்கும். அதே போல தெய்வம் இருக்கு, தெய்வத்தை பூட்டு போடுறீங்க, தெய்வத்துக்கு நகை மாட்டுறீங்க, தெய்வம் தன்னை காப்பாத்திக்க வேண்டியதானே, தெய்வத்துக்கு நீங்க தானே எல்லாமே செய்றீங்க. அப்ப நமக்கு நாம செய்துக்கிறது இல்லையா?
நம்ம குழந்தைக்கு நாம செய்யறதுல அதே போலதான் தெய்வத்தை நாம அபிஷேகம் செய்ய செய்ய, வழிபாடு செய்ய செய்ய இந்த பூவுலகில இருக்கின்ற பிரபஞ்ச சக்தி அந்த தேவதை அந்த சிலையில வந்து அமருவா. சிலையில வந்து அமர்ந்து நம்மளுக்கு அருளாட்சி செய்வா. அப்போ மனுஷனாய நம்மளுக்கு எவ்வளவு கோபம் வருது. ஒரு இடத்துக்கு போறோம், நம்மளுக்கு சரியான மதிப்பு கொடுக்கல அப்படின்னா அவன் என்ன மதிக்கல, அவன் வீட்டுக்கு போக மாட்டேன்னு நம்ம சொல்றோம். ஒரு இடத்துல நம்ம நிக்கிறோம், ஒருத்தன் தகாத வார்த்தையில நம்ம திட்டுறான், நம்மளை அடிக்க வரான், அந்த இடத்துல நீங்க நிப்பீங்களா? அந்த இடத்த விட்டு நவுந்துருவீங்களா? தாராளமாக மனுஷன் நம்மளுக்கே எவ்வளவு ரோசம் வருது, கோவம் வருது, அந்த இடத்த விட்டு நவுந்துருவோம். அப்ப எல்லாம் வல்ல பராபர சக்தி அந்த தெய்வத்தை கல்லா இருக்கின்ற அந்த கல் ரூபத்தை நாம சிலையாக செதுக்கி கல்லா இருக்கின்ற கல்லுக்கு சக்தி ஊட்டி அந்த தெய்வத்தை வரவழைச்சு அந்த சிலையில ஆவாகனம் பண்றோம், வக்கார்றா. நாம செய்கின்ற பூஜைக்கும் நாம இருக்கின்ற அந்த அன்புக்கும் அவ கட்டுப்பட்டு அந்த சிலையில வந்து உக்காருவா. இப்ப ஒருத்தன் திருட வரானா அவ பாத்துக்கிட்டு தான் இருப்பா. ஏன்னா எல்லாம் அவ குழந்தைங்க. இந்த பூ உலகில படைச்சது எல்லாமே அவளோட குழந்தைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு புக்தி, ஒவ்வொரு எண்ண ஓட்டம், ஒவ்வொரு செயல் இருக்கு. அஞ்சு விரலும் அஞ்சு போல இருக்கிறது இல்ல. எல்லா மிருகங்களுக்கும் எல்லா மனிதருக்கும் எல்லா ஜீவராசிற்கும் அன்பு என்ற ஒன்று அவ படைச்சிருக்கா. தெய்வம் நம்ம தப்பு செய்யும் போதெல்லாம் மனசாட்சியா பேசும், இது தவறு, இதை செய்யாத நாளைக்கு உனக்கு பிரச்சனை வரும்னு அந்த தெய்வம் சொல்லும். ஆனா அதெல்லாம் நம்ம கேட்கவே மாட்டோம். மனசாட்சி சொல்றத ஒரு நாளாவது நம்ம கேட்டிருந்தோம்னா நம்மளுக்கு எந்த ஒரு குறையுமே இறைவன் தரமாட்டான். ஏன்னா மனசாட்சியா நின்று நம்ம மனசுக்குள்ள பேசுறான். இப்ப ஒருத்தர் நம்ம கெடுக்கிறோம், ஒருத்தர் மேல போராம பண்றோம், ஒரு இடத்துல இருந்து ஒரு பொருளை திருடுறோம் அப்படின்னா கூட மனசாட்சி சொல்லுண்டே, இது வேணாண்டா, இது தவறு, இது செய்யாதுன்னு சொல்லும். ஓ, அதை மீறி நாம செய்வோம். அப்ப அந்த மனசுல சொன்னது யாரு? அந்த ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாத்தீங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தெய்வம் இருக்கு, சக்தி இருக்கு. அதை உணராம நம்ம வாய் வந்தபடி பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு கதை இப்ப வந்த இல்லையா, இப்போ தெய்வ சிலையை ஒருத்தன் உடைக்க போறான், சேதாரம் பண்ண போறான். உடனே தெய்வம் அவனை தள்ளி விட்டோ தண்டனை கொடுக்கறதோ செய்யாது. அந்த தெய்வம் என்ன பண்ணும்? அந்த சிலையை விட்டு விலகிறோம். அப்ப அது வெறும் கல்லுதான். அந்த பராபர சக்தி ஒரு மனுஷன் நாமளே நம்மளை அடிக்க வரான், திட்டம்னா அந்த இடத்த விட்டு விலகிறோம். அப்ப அந்த கல் ரூபத்துல இருக்கின்ற அந்த தெய்வ சக்தி அந்த இடத்த விட்டு விலகிறோம். அப்ப அது வெறும் கல்லுதான். நீ உடைச்சாலும் சரி, அடிச்சாலும் சரி, அந்த கோபுரத்தை நீ இடிச்சாலும் சரி, அது ஒண்ணுமில்லாம தான் போகும். நீ எப்படி உருவாக்கணும் அது போல அழிஞ்சுதான் போகும். நல்லா புரிஞ்சுக்கங்க. இது மூட நம்பிக்கை, மூட பழக்கம்னு சொல்றவங்க இந்த நான் சொல்ற கருத்தை புரிஞ்சுக்க யாரும் தவறா பேச மாட்டீங்க. இப்ப நான் சொன்னதுதான் உண்மை. கள்ள தெய்வமாக பார்க்கிறோம், தெய்வத்துக்கு மேல தாயாகவும் பிள்ளையாகவும் பார்க்கிறோம். அப்ப அந்த அன்புக்கு கட்டுப்பட்டு அது வீடா இருக்கட்டும், கோவிலா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஒரு சின்ன மண் சிலையா இருக்கட்டும், ஒரு சின்ன விக்கிரகமா இருக்கட்டும், நீ தாயே வான்னு கூப்பிடும் போது இந்த பிரபஞ்சத்துல அவ எங்க இருந்தாலும் ஓடி வந்து அந்த சிலையில வக்காந்து உனக்கு அருளாசி கொடுக்கறா.
அப்ப நீ வீட்டுல அவளை வாய் வந்தபடி திட்டுற, திட்டும் போது என் குழந்தை தான் என்னை திட்டு, நான் பாத்துக்கிறேன். அவ மேல நம்பிக்கை இல்லாத ஒருத்தன் அவளை வந்து சேதப்படுத்துறான், உடைக்கிறான், சிலையை உடைக்கிறான். அப்படிங்கும் போது அந்த சிலையை விட்டு அந்த பராசக்தி விலகிருவா. அப்ப அது வெறும் சிலையாக மட்டும்தான் இருக்கும். ஏன் உன் தெய்வம் எதுக்கு பூட்டு போறான்? தெய்வம் நகையை காப்பாத்திக்காதா? அந்த தெய்வத்தையே அதனால காப்பாத்திக்க முடியாது. அது என்ன தெய்வம்? நம்மளை எப்படி காப்பாத்திக்க போகுது, நம்மளை எப்படி காப்பாத்த போகுதுன்னு கேள்வி கேட்கிறீங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு நாள் மனித பிறவிகள் அத்தனை பேரும் ஒரு நாள் சிந்திச்சு பாருங்க. ஒரு நாள் உங்களுக்கு இடம் கொடுங்க, ஒரு நாள் உங்களுக்கானதாக ஏற்படுத்திக்கங்க. ஒரு நாள் நம்ம இந்த பிறந்ததுல இருந்து என்ன செஞ்சிருக்கோம், என்ன செய்யறோம், என்ன பண்ண போறோம்னு ஒரு நாள் உங்களை நீங்களே சிந்திச்சீங்கன்னா உங்களை நீங்களே தற்காத்துக்குவீங்க, உங்களை நீங்களே சரி பண்ணிக்குவீங்க. இதுதான் விதி, இதுதான்னு நீங்க நடந்துக்குவீங்க. 8 வயசுல இருந்து என் அங்கத்திலும் என் மனசிலும் எண்ணத்திலும் புகந்தவ, நீர்க்கமர நிறைந்தவ, அவளை யார் என்ன சொன்னாலும் சரி இந்த காதுல வாங்கிட்டம்மா, என் மனசு உனக்கு தெரியும், உன் சக்தி என்னங்கிறது எனக்கு தெரியும், நீ தாய், என் பிள்ளை, நான் உன்னை வழிபாடு செய்யறேன். அது யார் சொன்னாலும் என் உயிருள்ள வரைக்கும் உனக்கு செய்யறத செஞ்சுட்டு தான் இருப்பேன், நான் போறேன். அதே போல ஒருத்தன் ஒரு விஷயத்த செய்யறான் அப்படின்னா அந்த காலத்துல சித்தர்களை வதை செய்தாங்க. அதனாலதான் என்னை சித்தரவதை பண்ணாதேன்னு நிறைய பேர் சொல்றதை கேள்விப்பட்டிருங்க. ஆளாளப்பட்ட சித்தர்களையே வதை செஞ்சாங்க. அதனாலதான் சித்திரவதன் பேர் வந்துச்சு. நாமளா ஏமாத்திரம். அதனால எந்த அளவுக்கு நாம தெய்வத்தை நம்புறோமோ ஒருபோதும் தெய்வம் நம்மளை கைவிடாது. ஓம் சக்தி பராசக்தி. அதே போல ஆடிப்பூர நன்னாளான இன்று கன்னி ரூபமாக அம்மா வருவா. 10 வயசு குழந்தையாக, நீங்க 1 வயசுல இருந்து 10 வயசு பெண் குழந்தையை வீட்டில் அழைச்சி வளையல் கொடுங்க, சாக்லேட் கொடுங்க, பொங்கல் இட்டு ஊட்டி விடுங்க, அன்பால அந்த குழந்தைக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்யுங்க. அதே போல இங்க குழந்தை கனிகாசிரிய அம்பாளாக பாவித்து அவளுக்கு தற்சமயம் நலுங்கு வச்சு கை நிறைய வளையல் போட்டு அம்மாக்கு படைச்ச ஆகாரத்தை அவளுக்கு ஊட்டி விட்டு எங்க தாயே கன்னி ரூபமாக அந்த பராசக்தியாக இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானாசக்தியாக பாலாம்பிகையாக வந்து கொலுவிருந்து அதை ஏற்கிறான்னு இங்க வந்த அத்தனை பேருமே அவளை தெய்வமாக தான் பார்க்கிறோம். அதுபோல நம்ம முன்னோர்கள் எவ்வளவோ வழிபாட்டு முறை நமக்கு சொல்லியிருக்காங்க. அதை காதால கேட்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை, அது வழிபாடு செய்யறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. தயவு செய்து நம் மனம்தான் நமக்கு வாழ்க்கை. அதே போல நாம் என்ன நினைக்கிறோமோ அதை தெய்வம் நடத்தி கொடுக்கும். அதுவும் நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம். நம்மளுக்கு முடிந்தா வரைக்கும் அன்பை கொடுப்போம். அன்பு மட்டும்தான் உலகில் விலவதிக்க முடியாதது. தெய்வம் ஒருபோதும் நேர்ல வந்து உதவுறது கிடையாது. நல்ல மனிதர்கள் மூலியமாக, நல்ல எண்ண ஓட்டம் கொண்ட மனிதர்கள் மூலியமாக நமக்கு வந்து நித்த நித்தம் உதவிகளை செய்துகிட்டு தான் இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.